அத்தியாயம் 364, கோவில் நைட்டின் சோதனை, பாகம் 1. சிமா சியான் தன் நண்பர்களிடம் திரும்பி வந்தான். மகிழ்ச்சியில் மிதந்தபடி லின் சின்னை ஒரு பார்வை பார்த்து, பார்த்தியா ப்ரோ, இந்த ஊதா மின்னல் ஆன்மீக அடுப்பு மோசமில்லை. He he. Lin சின் மூக்கை உயர்த்தி, இது என்னோட நீல தி பீனிக்ஸ் ஆன்மீக அடுப்புக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை என்று பதிலடி கொடுத்தான். சிமா சியான் இம்முறை பதிலுக்கு வாக்குவாதம் செய்யவில்லை. ஆமாம், உன் நீல தி பீனிக்ஸுக்கு ஈடாகுமா என்ன? மஹம், லின் ப்ரோ, ஒரு விஷயம் கேட்கலாமா? அந்த பொண்ணை எப்போ எனக்கு அறிமுகப்படுத்த போற? அதை பின்னால் பேசலாம் என்று லின் சின் சுருக்கமாக முடித்தான். லின் சின்னுக்கு பீனிக்ஸ் ஆஃப் பிளேம்ஸ் பெயர் பெரிதாக ஈர்க்கவில்லை, அதனால் நீல என்ற வார்த்தையைச் சேர்த்தான். சிமா சியானின் இரண்டு ஆன்மீக அடுப்புகள் இணைந்து உருவானது ஊதா மின்னல் ஆன்மீக அடுப்பு என்று பெயரிடப்பட்டது. அதன் பயங்கரமான தாக்குதல் வலிமையை எல்லோரும் பார்த்தார்கள். அதை எப்படி பயன்படுத்துவது என்று சிமா சியானே இன்னும் பயிற்சி செய்து கொண்டிருந்தான். ஒரே உறுதியான விஷயம், இந்த ஆன்மீக அடுப்பின் வெடிக்கும் வலிமை மிகப்பெரியது. போர்க்களத்தில் இது பெரும் சேதத்தை ஏற்படுத்தும். அதன் பின்விளைவுகளும் தொடர்ந்து வந்து அந்த சிவப்பு கார்டினலை ஒரு சிவந்த வருத்த பன்றியாக மாற்றியது. பரீட்சையாளர்கள் ஒன்று கூடி 21வது பொது தர டெமன் ஹன் ஸ்குவாட்டை பார்த்தார்கள். அவர்கள் எல்லாம் பேய்கள் போலத் தோன்றினர். எல்லோரும் ஆறாவது படியில் இருந்தாலும் அவர்களுக்கிடையேயான இடைவெளி எவ்வளவு பெரியது! புத்திசாலிகளாக இருந்தவர்களால் வாங் யுவான்யுவானும் கையேறும் ஆன்மீக அடுப்புகளால் தான் இவ்வளவு வலிமையாக இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியவில்லை என்றாலும், லின் சின்னும் சிமா சியானின் திறமைகளும் தங்களுடையதை விட ஆன்மீக அடுப்புகளால் தான் இவ்வளவு வித்தியாசமாக இருக்கிறது என்று தெளிவாக புரிந்தது. குறிப்பாக சிமா சியானின் ஊதா மின்னல் ஆன்மீக அடுப்பு மிகவும் தனித்துவமானது. பொறாமையைத் தவிர பரீட்சையாளர்கள் விதியின் அநீதியை மட்டுமே வெறுத்தார்கள். சென் யிங்கர் மகிழ்ச்சியாக தன் கைகளில் மெட்டாலை பன்றியை தூக்கியபடி வந்தாள். இப்போ என் முறை, என் முறை. அவளை பார்த்து ஆன்மீக கோவிலைச் சேர்ந்த பரீட்சையாளர் களத்திற்கு நகரவே இல்லை. வேதனையான புன்னகையுடன், சரி, இனி உங்களை சோதிக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் இப்போது காட்டிய வலிமையை பார்த்தால் ஒரு மூத்த தளபதி தர டெமன் ஹன் ஸ்குவாட்டோடு கூட ஒப்பிட முடியாது. இதை உங்களுக்கு தேர்ச்சி என்று வைத்துக் கொள்வோம். எங்கள் கடைசி பரீட்சையாளர் திரும்பி வந்த பிறகு அவருக்கு ஆட்சேபனை இல்லையென்றால் உங்களை தளபதி தர டெமன் ஹன் ஸ்குவாடாக உயர்த்துவோம். இந்த இடத்திற்கு வந்த பிறகு இன்னும் என்ன சோதனை செய்ய வேண்டும்? மேலும் சோதனை செய்தால் தங்களை தாங்களே அவமானப்படுத்துவது போலத்தானே? சென் யிங்கரின் முகபாவனையை பார்த்தால் அவளும் ரகசியங்களால் நிரம்பியவள் என்று தெரிந்தது. அவர்களின் முழு அணியும் ஏற்கனவே தளபதி தரத்திற்கு தகுதியானவர்களாக இருந்தார்கள். அந்த இளம் நைட், இவன் அவர்களின் தலைவனாக இருக்கிறான். அணியின் வலிமையை பார்த்தால் இவன் தலைவனாக இருக்க எப்படி பலவீனமாக இருக்க முடியும்?
அந்த நேரத்தில் கவசம் அணிந்த இரண்டு நைட்கள் வந்தார்கள். அதில் முன்பு இருந்த நைட் பரீட்சையாளரும் ஒருவர். மற்றொரு நைட் சற்று இளமையாகத் தோன்றினான். முன்னால் நடந்து வந்து கம்பீரமாக களத்திற்கு சென்றான். கூட்டணியின் பெரிய மைதானங்களின் ஒவ்வொரு களமும் தன்னைத்தானே மீட்டெடுக்கும் திறன் கொண்டவை. எனவே முந்தைய சோதனையின் தடயங்கள் எல்லாம் ஏற்கனவே மறைந்து விட்டிருந்தன. நைட் பரீட்சையாளர் எல்லோரையும் பார்த்து மற்ற பரீட்சையாளர்களிடம் கேட்டார், மற்றவர்களை சோதிக்கச் சொல்லவில்லையா? ஏன் நிறுத்திவிட்டீர்கள்? மந்திரவாதி பரீட்சையாளர் மகிழ்ச்சியின்றி பதிலளித்தார், எல்லாம் முடிந்து விட்டது. நீங்கள் மட்டுமே பாக்கி, மற்றவர்கள் எல்லாம் சோதிக்கப்பட்டு விட்டார்கள். இவ்வளவு வேகமா? இவ்வளவு சீக்கிரம் தோற்கடிக்கப்பட்டு விட்டீர்களா? என்று நைட் பரீட்சையாளர் அதிர்ச்சியுடன் கேட்டார். மற்ற பரீட்சையாளர்கள் அவரது முரண்பாடான கேள்விக்கு பதிலளிக்காமல் கோபமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு திரும்பினார்கள். நைட் பரீட்சையாளர் சிறிது நேர அதிர்ச்சியில் இருந்து மீண்டு மனதில் நினைத்தார், புனித நைட் தலைவரின் புகழுக்கு உண்மையிலேயே தகுதியான தீர்ப்பு. இவர்களின் பார்வைகளை பார்த்தால் இந்த நைட்டை சோதிக்காமல் இருந்தது என் அதிர்ஷ்டம். மற்றவர்கள் பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறார்கள். இந்த எண்ணங்களுடன் அவர் முன்னேறி லாங் ஹவோசென்னை எதிர்கொண்டார். அவரது குரல் முன்பை விட மரியாதையாக இருந்தது. வணக்கம் கேப்டன் லாங். உங்கள் நிலைமை புனித நைட் தலைவருக்கு தெரிவிக்கப்பட்டது. உங்களுக்கு ஒரு காவல் நைட் இருப்பதால் உங்கள் சோதனையின் கடினத்தன்மை அதிகரிக்கப்பட்டுள்ளது. நீங்களும் உங்கள் காவல் நைட்டும் சேர்ந்து இந்த மாண்புமிக்க கோவில் நைட்டை எதிர்கொள்ள வேண்டும். நீங்கள் இருவரும் சேர்ந்து இந்த கோவில் நைட்டை வெல்ல வேண்டும். அப்போதுதான் உங்கள் பதவி உயர்த்தப்படும். லாங் ஹவோசென் ஹான் யுவை ஒரு அதிர்ச்சியான பார்வை பார்த்து தயங்கியபடி பதிலளித்தான், பரீட்சையாளர் ஐயா, இது நியாயமாக தெரியவில்லை. ஆறாவது படியில் இருக்கும் எங்களை ஏழாவது படியில் இருக்கும் ஒரு வலிமையான நைட்டை வெல்லச் சொல்கிறீர்களா? நைட் பரீட்சையாளர் உதவியற்று பதிலளித்தார், இவை புனித நைட் தலைவரின் வார்த்தைகள். உங்களால் இதை செய்ய முடியாவிட்டால் மேலும் பயிற்சி பெற திரும்பி செல்லுங்கள் என்று கூறினார். உங்களால் இதை செய்ய முடியும் போது திரும்பி வந்து சோதிக்கப்படலாம். ஹான் யூ தன் தாத்தாவை நன்கு அறிந்தவன். நைட் பரீட்சையாளர் ஹான் கியானின் பேச்சு முறையை கூட பின்பற்றியிருந்தார். ஹான் you long ஹவோசென்னை உதவியற்ற பார்வை பார்த்து மெதுவாக, தாத்தா நம்மை இவ்வளவு சீக்கிரம் தளபதி தர டெமன் ஹன் ஸ்குவாடாக மாற விட விரும்பவில்லை போல என்று கூறினான். லாங் ஹவோசென் மென்மையாக சிரித்து, இப்படி இருக்கும்போது நாம் முயற்சி செய்யலாம். பெரிய தாத்தாவுக்கு எங்கள் இப்போதைய வலிமை நன்கு தெரியாது. வணக்கம் மரியாதைக்குரிய மூத்த கோவில் நைட். நீங்கள் ஒரு மித்ரில் அடித்தள கவச நைட்டா என்று கேட்கலாமா? கோவில் நைட் தலையை ஆட்டி, இல்லை, நான் இல்லை. இப்போது மித்ரில் அடித்தள கவசத்தை பெற முயற்சி செய்கிறேன். அதை கேட்டு லாங் ஹவோசெனும் ஹான் யுவும் பெருமூச்சு விட்டு லாங் ஹவோசென் பதிலளித்தான், அப்படியானால் எங்கள் சோதனையை தொடங்கலாம். நைட் பரீட்சையாளர் லாங் ஹவோசெனையும் ஹான் யுவையும் ஆச்சரியமாக பார்த்து மனதில் நினைத்தார், இந்த இருவரும் உண்மையில் இந்த சோதனையை ஏற்கப் போகிறார்களா?
அவருடைய பார்வையில் புனித நைட் தலைவர் ஹான் கியான் இந்த உத்தரவை அவர்களுக்கு கடினமாக்கவே கொடுத்திருந்தார். அவர்கள் தளபதி தர டெமன் ஹன் ஸ்குவாடாக மாறுவதை விரும்பவில்லை. புனித நைட் தலைவரின் முகபாவனையை பார்த்தால் இது அவர்களை பாதுகாக்கவே செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த இருவரும் ஒரு படி மேலே இருக்கும் எதிரியை சவால் செய்ய தேர்ந்தெடுத்தார்களா? பெரும்பாலானவர்களின் மனதில் ஒரு படி மேலே இருக்கும் எதிரியை சவால் செய்வது என்பது சாத்தியமற்றது. படிகளுக்கு இடையேயான இடைவெளி மிகப்பெரிய வலிமை வித்தியாசத்தை கொண்டு வருகிறது, அதை தாண்டுவது சாத்தியமற்றது. 2க்கு 1 என்றாலும் அது ஒரே மாதிரியாக இருக்கும். ஆறாவது மற்றும் ஏழாவது படிகளுக்கு இடையேயான மாற்றங்கள் அவ்வளவு தரமானவை. கோவில் நைட் எதுவும் பேசாமல் தலையசைத்து மரியாதையாக தயவு செய்து கேப்டன் லாங் என்று கூறி மைதானத்தை நோக்கி நடந்தார். இந்த கோவில் நைட்டின் குரல் ஏனோ பழக்கமானதாக இருந்ததால் லாங் ஹவோசென் ஹான் யுவுடன் அதே களத்திற்கு செல்லும்போது கேட்டான், மூத்தவரே, நான் உங்களை அறிந்திருக்கிறேனா? கோவில் நைட் புன்னகைத்து, கேப்டன் லாங் போர்க்களத்தில் செய்த அற்புதங்களை பற்றி கேள்விப்பட்டேன். உங்கள் வலிமையை நான் மிகவும் மதிக்கிறேன். நீங்கள் ஒரு உண்மையான வீரன். ஒரு நொடியில் லாங் ஹவோசனுக்கு இந்த நபர் தெற்கு மலை நகரத்தில் நடந்தவற்றை யாரோ மூலம் கேள்விப்பட்டிருக்க வேண்டும் என்று புரிந்தது. ஆனால் இது இந்த சோதனைக்கு நல்லதல்ல. எதிராளி தெற்கு மலை நகரத்தில் நடந்தவற்றை அறிந்திருப்பதால் அவன் இவனை சிறிதும் குறைத்து மதிப்பிட மாட்டான். ஏழாவது படியில் இருக்கும் ஒரு கோவில் நைட் முழு வலிமையுடன் போராடினால் இந்த எண்ணமே அவனுக்கு தலைவலியை தந்தது. லாங் ஹவோசெனும் ஹான் யுவும் சற்று மனமுடைந்து தோன்றியபோது இந்த கோவில் நைட் தயக்கமின்றி தன் துணையை அழைத்தான். ஒரு பிரகாசமான ஒளியுடன் ஒரு வெள்ளை யூனிகார்ன் அவன் பக்கத்தில் தோன்றியது. கோவில் நைட் அதன் மீது ஏறி கையில் ஒரு ஈட்டியை பிடித்தான். ஈட்டி பிரகாசமான தங்க நிறத்தில் மின்னியது. அதன் கூர்மையான ஒளி எல்லையற்றதாக தோன்றியது. அதன் தோற்றத்தை பார்த்தால் அது ஒரு குளோரியஸ் தர உபகரணமாக இருக்க வேண்டும். இந்த யூனிகார்ன் ஒரு வலிமையான ஸ்டார்லைட் யூனிகார்ன் இல்லை என்றாலும் ஒரு சாதாரண யூனிகார்னாக இருந்தாலும் ஒரு துணையாக ஆறாவது படியை அடைந்திருக்க வேண்டும். லாங் ஹவோசென் முகத்தில் கசப்பான புன்னகையுடன், இவ்வளவு சீரியஸாக இருக்க வேண்டாமே, உங்கள் துணையை கூட அழைத்து விட்டீர்கள். கோவில் நைட் புன்னகைத்து, இது ஒரு வீரனுக்கு உரிய மரியாதை. உங்கள் இருவரையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை, அதனால் முழு வலிமையுடன் போராட வேண்டும். கேப்டன் லாங்குடன் உரசி பார்ப்பது எனக்கு பெருமையாக இருக்கும். உங்கள் துணைகளையும் அழைத்தால் சோதனையை தொடங்கலாம். அவன் தன் துணையை முன்கூட்டியே அழைத்தாலும் லாங் ஹவோசனையும் ஹான் யுவையும் தாக்க திட்டமிடவில்லை.
உதவியற்ற தன்மையையும் கசப்பையும் முகத்தில் இருந்து துடைத்து லாங் ஹவோசென் தீவிரமான தோற்றத்தை காட்டினான். அவன் நெற்றியில் ஒரு ஊதா ஒளி தோன்றியது. பின்னர் ஒரு பிரம்மாண்டமான உருவம் அவன் முன் தோன்றியது. எல்லோரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அது நான்காவது தலையை பெற்ற ஹாவோயுவாக இருந்தது. போர்க்களத்தில் தோன்றியவுடன் அவனது 10 மீட்டர் உயரமான பிரம்மாண்டமான உருவம் எல்லோரையும் திகைப்பில் ஆழ்த்தியது. கோவில் நைட்டின் கண்கள் திடீரென சுருங்கின. அவனது வலிமையான அழுத்தத்தை உணர்ந்தான். மறுபுறம் ஒரு மீட்டருக்கு மேல் உயரமுள்ள ஒரு டிமானிக் ஐ ஹான் யுவின் பின்னால் தோன்றியது. தொடர்ந்து உருமாறி அது ஏற்கனவே 4 கூடுதல் கைகளை வளர்த்திருந்தது. அவை அதை சுற்றி மிதந்து அருகிலிருந்த கோவில் நைட்டை குளிர்ந்து பார்த்தன. லாங் ஹவோசென் தன் கால்களால் தரையை தட்டி ஹாவோயுவின் முதுகில் மென்மையாக தாவி ஏறினான். வலது கையை மார்பில் வைத்து ஒரு நைட் வணக்கம் செய்து தீவிரமான குரலில், அறிவுரை தாருங்கள் மூத்தவரே என்று அறிவித்தான். ஹாவோயுவின் 4 தலைகளும் ஒரே நேரத்தில் உயர்ந்தன. அவனது 4 வெவ்வேறு நிற கண்களில் வலுவான போர்க்குணம் தெரிந்தது. புரோகிதர் கோவிலுக்கு திரும்பிய பிறகு லாங் ஹவோசென் ஹாவோயுவை நித்திய கோபுரத்தில் ஓய்வெடுக்க விட்டிருந்தான். ஏனெனில் எங்கு இருந்தாலும் ஹாவோயுவின் பயிற்சி பாதிக்கப்படவில்லை. மேலும் நான்காவது தலை வளர்ந்த பிறகு அவன் எளிதில் கவனத்தை ஈர்த்தான். புனித நகரத்திற்கு மீண்டும் அழைத்துச் செல்ல முடியவில்லை. எனவே ஹாவோயுவை அழைத்தவுடன் அந்த கருப்பு சிவப்பு உலகில் அடைப்பட்டிருந்ததால் அவனது போர்க்குணம் மிகவும் தீவிரமாக இருப்பதை லாங் ஹவோசென் தெளிவாக உணர்ந்தான். இது ஒரு பூமி டிராகனா என்று தொலைவில் நின்று பார்த்து கொண்டிருந்த நைட் பரீட்சையாளர் வியர்வையில் நனைந்தார். அவர் இதற்கு முன் பூமி டிராகன்களை பார்த்ததே இல்லை என்று இல்லை. அவரது துணையும் ஒரு பூமி டிராகன்தான். ஆனால் அது ஹாவோயுவின் 10 மீட்டர் உயரத்திற்கு பாதி கூட இல்லை. அங்கு நின்று 3 மீட்டருக்கு மேல் உயரமாக இருந்த ஹாவோயு லாங் ஹவோசெனின் எதிரியை மிகவும் சிறியவனாக காட்டினான். இது எந்த பூமி டிராகன்? இதற்கு தெளிவாக 4 தலைகள் இருந்தன. மற்ற பரீட்சையாளர்கள் தங்கள் தோல்வியால் மனமுடைந்து இருந்தார்கள். ஆனால் ஹாவோயுவை பார்த்தவுடன் அவர்களின் மன உளைச்சல் திடீரென துடைக்கப்பட்டது. இந்த பயங்கரமான மந்திர மிருகத்தை மட்டுமே அவர்களால் எதிர்க்க முடியாது என்று அவர்கள் சந்தேகித்தார்கள். இந்த துணை உண்மையிலேயே ஒரு டெமன் ஹன் ஸ்குவாட்டுக்கு தகுதியானது. குறிப்பாக இந்த நபர்கள் எவ்வளவு வலிமையாக இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்கையில்.